வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டை பொரியல் பார்க்கலாம். 4 முட்டை பாருங்கள் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு இதுலேயே போட்டிருக்கிறேன். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து பவுட்ரு சால்ட் போட்டிருக்கிறேன். இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். நம்ம தாளிப்புக்கு சோம்பு வெள்ளை சோம்பு போடுங்க, சூப்பராக இருக்கும் இதுக்கு பொரியலுக்கு. பச்சை மிளகா ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. இந்த சோம்பும் வெள்ளை உளுந்தும் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகணும். இது பாருங்கள், அப்போ வந்து இந்த சோம்பு வெள்ளை உளுந்தும் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகட்டும். அப்போ வந்து நம்ம வெங்காயமும் இந்த பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பொரியல்னால் வந்து நீங்கள் தாளிப்புக்கு இந்த இது இன்க்ரீடியன்ட்ஸ் போடுங்க. சோம்பு வெள்ளை உளுந்து போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இந்த கண்ணாடி பதம் அளவு கூட வேண்டாம், அதுக்கும் கம்மியாக போதும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு ஆட் ஆகும். இது லைட்டாக வதங்குறக்குள்ளே இது வந்து நம்ம பீட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் வந்து கீழே போட்டது வந்து நல்லா வந்து கலந்துரும். நம்ம இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றுறேன். ஊற்றினோன்னா நல்லா ஹையில் வச்சுருங்க. உப்பு கரெக்டாக இந்த அளவு போடுங்க, ஏன்னா முட்டையில் வந்து சீக்கிரம் உப்பு ஆட் ஆகும். ஈஸியாக ஆகிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லா டிஷ்ஷுக்குமே இது வந்து செட் ஆகும். இது நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இது இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இது வதங்க விடாதீங்க, இந்த அளவுலேயே ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ இது சாப்பிட்டு பார்த்துடலாம். கோல்டு இருக்கிறவங்க இதில் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு அளவு கூட கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you.